நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்றேன் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன்கள், சித்திரை மாத ராசி பலன், அதாவது குரோதி ஆண்டு சித்திரை மாத ராசி பலன்களை வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி. மிருகசீரிஷம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. புத பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது புத பகவான் மீனத்தில் இருக்கிறார். குரு பகவான் பொறுத்தவரையிலையும் பதினெட்டு தேதி மேஷத்திலையும் பதினோராம் இடத்துலையும் கடைசி பனிரெண்டு நாள் பனிரெண்டாம் இடத்துலையும் சஞ்சாரம் செஞ்சு பலனை தர இருக்கிறார்கள். இந்த மிதுன ராசி பொறுத்தவரையிலையும் இந்த சித்திரை மாதம் எப்படி இருக்க போகுதுன்னா சூப்பராகவே இருக்கும், ஒன்றும் பயப்பட தேவையில்லை. உங்களை பொறுத்தவரையிலையும் ராசிநாதன் பத்தாம் இடத்தில் போய் அமர்ந்திருக்கிறார் மூன்று வாரம். கடைசி ஒரு வாரம் பதினோராம் இடத்துக்கு வந்துடுறாரு. அப்போது முதல் மூணு வாரம் கொஞ்சம் ராகுனுடைய பிடியில் இருக்கிறதால ரொம்ப டைட் ஷெடியூல், அதாவது மாடு மாதிரி வேலை பார்க்கணும், வியர்வை சிந்தி வேலை பார்க்க வேண்டிய சூழல் இருக்கும். எட்டு ஹவர் டியூட்டினா பத்து ஹவர் பன்னெண்டு ஹவர் கூட வேலை பார்க்க வேண்டிய சூழல் ஏற்படும். இதில் பத்திரிகை துறை, மீடியா துறை இதில் குறிப்பாக அவங்களுக்கெல்லாம் ரொம்ப எக்கச்சக்கமான ஒரு வேலை, அதிகப்படியான வேலை பளு அப்படின்னு சொல்லலாம். கடைசி வாரம் உங்களுக்கு இந்த சித்திரை மாதத்தில் கடைசி வாரம் அப்படின்னா ராசிநாதன் பதினோராம் இடத்துக்கு வந்துடுறார். அற்புதத்திலும் அற்புதம், நினைச்சதை சாதிக்க முடியும், எதையும் செயலாற்ற முடியும். உங்களுடைய நீண்ட நாள் எண்ணங்கள் அபிலாஷைகள் நிறைவேறக்கூடிய ஒரு தருணம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். குரு பார்வை கோடி நன்மை. முதல் மேஷத்தில் இருந்து குரு மூணாம் இடத்தை பார்க்க போகிறார். இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். வெளிநாட்டு பயண திட்டம் அனுகூலத்தை தரும். எடுக்கின்ற எந்த முயற்சியாக இருந்தாலும் சக்ஸஸ் ஆகும். இது எல்லாத்தை விட ஒரு முத்து முத்தாய்ப்பான ஒரு விஷயம், இந்த நாலாம் இடத்தை குரு பார்க்குறார் ரிஷபத்துக்கு வந்ததுக்கப்புறம். அப்போது சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய காலகட்டம்.
வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும். சொத்து பத்துனா இடம் வாங்க, இடம் வீடு கட்ட, வீடு ஃப்ளாட் வாங்க, அப்படி ஏதாவது ஒரு அபிலாஷை உங்களுக்கு நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம். பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. தாய்க்கு இது நாள் வரைக்கும் உடம்பு முடியாமல் போகும். கடைசி பன்னெண்டு நாள் பார்த்திங்கன்னா நல்லா பிரச்சனை இல்லை. தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். மற்றபடி பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட் கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசையமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீர்கள். மொத்தத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்தை சனி பார்த்துட்டு இருந்தார். இப்போ அந்த ஆறாம் இடம் என்பது ருணரோக சத்ருஸ்தானம். சனி பார் இப்போது சனி பார்க்குறார். இருந்தாலும் குரு பார்வை கோடி நன்மை. இது நாள் வரைக்கும் கடன் பிரச்சனை இருந்துச்சு, உங்களுக்கே உடம்பு முடியாமல் போச்சு, வீட்டில் யாராவது ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் மருத்துவ செலவுகள் வைத்தது, எதிரிகளால் தொல்லைகள் ஏற்பட்டது. ஆனால் இப்போ கடைசி பன்னெண்டு நாள் குரு பார்வையில் இருக்கிறதால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. எல்லாத்துலேருந்து எஸ்கேப்புங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்கீங்க. நண்பர்களால், அதாவது விரோதிகளால் தொல்லைகள் அப்படின்னு இதெல்லாம் கிடையாது. தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மற்றபடி வெளிநாட்டு பயண திட்டம் அனுகூலத்தை தரும். இந்த அஞ்சாம் இடத்தை குரு பார்க்குறார். குலதெய்வத்தினுடைய அனுகிரகத்தால் இந்த மாதம் நீங்கள் நினைத்த காரியம் கைகூடும். நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். சீட்டாட்டம், race, lottery, speculation, share market போன்ற இனங்களில் ஈடுபாடு உள்ளவர்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. அதே நேரத்தில் பூர்வீக சொத்து பிரிச்சுக்கணுன்னா இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். குழந்தை பாக்கியம் நீண்ட நாளாக இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கண்டிப்பாக கிடைக்கும். திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரப்போகிறது. நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கப் போகிறது. கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். கூட்டு தொழில் சிறந்து விளங்கும். மற்றபடி உங்களுக்கு எட்டாம் இடத்தை குரு பார்க்க போகிறார். இந்த ப கடைசி பன்னெண்டு நாள் குரு பார்க்க போகிறாருன்னா எந்த ஒரு அசிங்கம் அவமானங்கள் இது வரைக்கும் சந்திச்சிங்களோ இப்போ அதெல்லாம் கிடையாதுங்க. ரொம்ப ஃப்ரீ மைண்டு, ரொம்ப ஜாலியாக இருக்கக்கூடிய எட்டாம் இடம் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம்.
இருந்த டென்ஷன்லாம் போயிடும். எல்லாமே எந்த இதுவும் இருக்காது, எந்த பிக்கல் பிடுங்கல் எதுவும் இல்லை. சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஒன்பதாம் இடத்தில் சனி, தந்தையால் அனுகூலம், தந்தை வழி சொந்தங்களால் ஆதாயம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, அதிலும் குறிப்பாக ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், தனியார் துறையில் பணிபுரிபவர்கள், இவங்க எல்லாருக்குமே சிறப்பான காலகட்டம். சாதிக்க போகிறீங்க. ஆனாலும் சனி பார்வை இருக்கிறது, டென்ஷன் இருக்கும், டென்ஷன் இருக்கும். சூரியனை சனி பார்க்குறார், டென்ஷன் இருக்கும், பிரச்சனை இருக்கும். ஆனாலும் சாதிக்க, அது கடைசியில் பார்த்தா லெவன்த் ஹவரில் நீங்கள் கண்டிப்பாக ஜெயிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் சுக்கிரன் உச்ச நிலையில் இருந்தாலும் ராகுவின் பிடியில் இருக்கிறார். அதுக்கப்புறம் சனியின் பிடியில் வருகிறார், சனி பார்வையில் இருக்கிறார். அப்போது இந்த கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் ஒரு ஃப்ரீயாக அவங்களால வேலை பார்க்க முடியாது. அதாவது வேலை கிடைச்சா சம்பளம் சரியாக இருக்காது. சம்பளம் வந்து க கிடைச்சாலும் ஆத்ம திருப்தி கிடைக்காது வேலை பார்த்ததில். அப்படி ஒரு சூழல் ஏற்படும். மற்றபடி வெளிநாட்டுக்கு போகணும், உங்கள் ஜனனகால ஜாதகம் வெளிநாட்டுக்கு போகணும்னு சொல்லுதுன்னு சொன்னால் அந்த காலகட்டத்தை தாராளமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். வெளிநாட்டுக்கு போங்க. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலகட்டம். இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட்டிங் பண்ணுறவங்களுக்கு. இல்லை நான் ஏற்கனவே மிதுன ராசி தாங்க, நான் ஏற்கனவே வெளிநாட்டில் தாங்க இருக்கிறேன் அப்படின்னா இன்னொரு நாட்டுக்கு கூட நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வேலை மாற்றம் கிடைக்கும். இல்லை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காலகட்டம் பத்தில் ராகு இருக்கிறதால வேலை வாய்ப்புக்காக முயற்சி செய்யக்கூடிய இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு எந்த துறையில் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த துறையில் வேலை வாய்ப்பு கிடைக்கும். அது அரசு துறையாக இருக்கலாம், இல்லை பத்திரிகை துறையாக இருக்கலாம், எந்த துறையில் முயற்சி பண்ணீங்களோ அந்த துறை கண்டிப்பாக கிடைக்கும். சொந்தமாக தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க. தொழில் நல்ல அபிவிருத்தியாகும், நல்ல சம்பாத்தியத்தை பெற்றுத்தரப்போகிறது. நல்ல ஒரு சம்பாத்தியம், ரெட்டிப்பு வருமானம் வரும். செலவினங்கள் வாரம் கடைசி பன்னெண்டு நாள் செலவினங்கள் இருக்கும், அது சுப செலவுகளாகத்தான் அமையப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த சனி பகவான் பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மூணாம் இடத்தை பார்க்குறதால உங்கள் இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. எடுக்கிற முயற்சி முதல் க ஃபஸ்ட்டு அட்டம்ப்ட்டு ஃபெயிலியர் ஆகலாம், செகண்ட் அட்டம்ப்ட்டு நல்லா சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு நிலை.
பாக்கிய சனின்னு சொல்லுவாங்க. அதாவது போன ஜென்மத்து பலனை அனுபவிக்க பிறந்தீர்கள்னு சொல்லலாம். அப்போ அந்த சனி பகவான் எட்டாம் இடத்துல எவ்வளோக்கு எவ்வளோ கெடுத்தாரோ இப்போ ஒன்பதாம் இடத்துல அதெல்லாம் ரொம்ப பாக்கியமாக கொடுக்க போகிறார். நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. திருமணம் வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரப்போகிறது. முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு கூட நல்லதே நடக்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், இடம் வாங்கி இருக்கக்கூடிய அன்பர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம். செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள் இவங்களுக்கும் சிறப்பாக இருக்கும். கம்பெனியில் க இரும்பு இல்லாத உபகரணம் இல்லை. சின்ன லேத் ஃபேக்ட்ரிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரமாதமாக தொழிலாளிக்கும் முதலாளிக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்து நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. தொழில் ரொம்ப சிறப்பாக செல்லும், எந்த குறையும் கிடையாது. பாக்கியமாக அமையும். எல்லாமே உங்களுக்கு பாக்கியமாக அமையப்போகிறது. சொந்த தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடலாம். வெளிநாட்டு பயண திட்டம் அனுகூலத்தை தரப்போகிறது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது சந்திராஷ்டமம் வர இருப்பதால் இந்த மூணு நாளும் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. சொந்த வண்டி வாகனங்களில் செல்லாதீர்கள். இரவு பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். மற்றபடி சூதனமாக நடந்துக்குங்க. அந்த மூணு நாளும் பிரச்சனை தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த சித்திரை மாத கிரகங்கள் இந்த மிதுன ராசிக்கு நிச்சயமாக அற்புதமான பலன்களை வாரி வழங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகுக்கு துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. அற்புதமான மாதம்.